வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் ஒரு பெண்மணிங்க, தபிதா தாம்சன் அப்படின்னு பேர், 28 வயசாக அவங்களுக்கு. அவங்க வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஒரு இன்சிடெண்ட் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் விவரமாக வந்து பதிவு போட்டிருக்காங்க. அதாவது 18th October இந்த வருஷம் 2025ல் அங்கே ஒரு ஹெச்டிபி பிளாக்கில் வந்து புகித் பாத்தோக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு பிளாக்கில் அந்த sunshade இருக்கும் இல்லையா, அதாவது ஏர்கான் லெட்ஜுன்னு சொல்லுவோம், வெளியே ஜன்னலுக்கு வெளியே, அங்கே வந்து 10வது மாடியில் அந்த ஏர்கான் லெட்ஜில் ஒரு பூனை வந்து உக்காந்துருக்கு. ஸோ இவங்க வந்து வெடி காலையில் ஒரு 1 மணி சுமாருக்கு தான் இவங்களுக்கு வந்து அது தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த பூனை சத்தம் போட்டிருக்கோன்னு தெரியல, இவங்க அண்டையில் இருக்காங்க போல இருக்குது. ஸோ அவங்க அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டாங்க, என்ன அது பூனை இங்கே மாட்டிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அவங்க வந்து அந்த அவ்வளோ ஏர்லி மார்னிங் வந்து யாரையும் கூப்பிட முடியாது. அதனால் அவங்க அந்த சோஷியல் மீடியாவில் போஸ்டிங் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பூனை இங்கே வந்து மாட்டிக்கிச்சு 10வது மாடியில், அதை வந்து எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் அப்புறம் இன்ஸ்டாகிராம்லாம் போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு சமூக ஆர்வலராக, அதாவது தொண்டு நிறுவனம் மாதிரி ஏதோ நடத்துகிறாங்க போல இருக்குது. ரெஸ்கியூ வித் லவ் எஸ்ஜி அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் நடத்துகிறாங்க. அதெல்லாம் போட்டிருக்காங்க அவங்க. அப்புறம் காலையில் விடிஞ்சிடுச்சு, 6:30 7 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, எஸ்பிசிஏக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதாவது Society for Prevention of Cruelty to Animals. ஏன்னா இது கேட் தானே, அதனால் அதுக்கு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து விஷயத்தை கேட்டுட்டு, இல்லை இல்லை இது நாங்கள் வந்து இதில் இன்வால்வ் ஆக முடியாது, அதனால் நீங்கள் வந்து எஸ்சிடிஓ, அதாவது சிங்கப்பூர் சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்களா. சரின்னு இவங்க சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க விஷயத்தை கேட்டு இது வந்து எங்களுடைய பர்வியூவில் வராது, நீங்கள் வந்து ஹெச்டிபியை தான் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஹெச்டிபியும் இவங்க காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் சொல்லிட்டாங்களாம், இது வந்து ரெஸ்கியூ மிஷன்லாம் நாங்கள் எடுக்கிறது இல்லை அந்த மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து போலீஸே கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து போலீஸை கால் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இது கிரிமினல் ஆக்டிவிட்டி இல்லை, அதனால் எங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் வராது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டவுன் கவுன்சிலை கூப்பிடுங்கன்னு சொன்னாங்களாம். இந்த மாதிரி ஒரு பாலை ஃபுட்பால் விளையாடுற மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து இவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. அதே நேரம் வந்து டைம் ஆகிட்டே இருக்குது, 12 மணி 1 மணி 2 மணின்னு ஆகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த கேட்டுக்கு வந்து பசிக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணும், இல்லை தண்ணி வேணும், ரெண்டுமே கிடையாது. அதுக்கு எப்போலேருந்து 1 மணிலேருந்து இருக்குது, அதுக்கு முன்னால் எவ்வளோ நேரமாக இருந்திருக்கோ தெரில வீட்டு உள்ளார. ஸோ அந்த வீட்டு சொந்தக்காரங்க வந்து அந்த வீட்டிலே இல்லையா, 2 நாளாக இல்லையா. அவங்க வந்து கேட்டை உள்ளார வச்சுட்டு கதவை சாத்தி பூட்டின்னு போயிட்டாங்க. இது வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, ஏதோ ஜன்னல் வழியாக கையை கையை நீட்டி கதவை திறந்துடுச்சு. ஏன்னா அதுக்கு சாப்பாடு வேணும், தண்ணி வேணும் இல்லையா? அதனால் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ இந்த ஓட்டை வழியாக வெளியே குதிச்சிடுச்சு, இந்த ஏர்கான் லெட்ஜில் குதிச்சிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல அதால். ஏன்னா அங்கே ஒன்றும் கிடைக்காது சாப்பிட்றதுக்கு, அதனால் அங்கேயே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தபிதா தாம்சன்கிறவங்க, சரி எதுக்கும் நம்ம வந்து கீழே ஒரு மேட்ரஸ் எல்லாம் போடலாம், ஏன்னா 10வது மாடியிலேருந்து விழுந்துச்சுன்னா அது பை மிஸ்டேக்கு செத்துரும், அதனால் மேட்ரஸை போடுவோம் கொஞ்சம் ப்ரொடெக்ஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு மேட்ரஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க இவங்க, சரி நம்ம செய்தித்தாளுக்கு வந்து நம்ம ஒரு அப்டேட் பண்ணிடலான்ட்டு ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கேட் இருக்குது, நாங்கள் வந்து வாலண்டியர்ஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் பப்ளிக்லாம் வந்து ஐயோ 10வது மாடினா ரொம்ப கஷ்டங்க, ஏதோ ஒன்றாவது ரெண்டாவது மாடி மூணாவது மாடினா எப்படியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தரே ஒருத்தர் வந்திருக்கார், யங் மேன். அவர் வந்து மெரைன் இன்ஜினியராக. அவர் வந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்திருக்காரு போல இருக்கு. ஒரு குச்சியும் ஒரு ஹெல்மெட்டும் எடுத்துன்னு வந்திருக்காரு. குச்சி இல்லை, ரோப்பு கயிறும் ஹெல்மெட்டும் எடுத்துன்னு வந்து அவர் எப்படியோ ஜன்னல் வழியாக ஏறி கீறி போயிட்டார். போய் அந்த கேட்டை வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டார். ஸோ அது வந்து சேஃபாக உயிர் பிழைச்சிருத்தது. ஸோ இந்த இவங்களுக்கு வந்து என்ன ஒரு ஆதங்கம்னா, அதாவது அது ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸில் என்ன நியூஸ் போட்டாங்கன்னா, இந்த என் பார்க்ஸ்னு ஒன்று இருக்குது, நேஷ்னல் பார்க்ஸு, அவங்க வந்து இந்த கேட்டை ரெஸ்கியூ பண்ணாங்க அப்படின்னு சொல்லி போட்டுருச்சு. அது இவங்களோட இந்த வாலண்டியர்ஸோட ஒர்க்கை பற்றி எதுவுமே போடல. ஆக்சுவலாக இவங்களே தான் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. அந்த மரைன் இன்ஜினியர் ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவர் தான் ஸ்பைடர்மேன் சொல்கிறாங்க அவரை. ஸோ அவர் தான் மெயினாக ரெஸ்கியூ பண்ணியிருக்காரு. ஆனால் பேப்பரில் வந்து கவர்மெண்ட் ரெஸ்கியூ பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. அது இவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். அதாவது எங்களுடைய உழைப்பு வந்து அவங்க ரெக்கக்னைஸே பண்ணல, ஸோ அவங்க வந்து வேறு மாதிரி செய்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து ஒரு ரெகக்னிஷன் தேடி இதெல்லாம் பண்ணல, இருந்தாலும் அவங்க வந்து ஒரு உண்மை நிலையை வந்து போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட மெயின் கிரவுஸ் என்னென்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் police, Singapore civil defence, HDB எல்லாருக்கும் ஃபோன் பண்ணால் யாருமே வந்து ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டல, ஒரு மெத்தனமாக இருந்திருக்காங்க, இன்டிஃபரண்ட்டாக இருந்திருக்காங்க ஒரு மாதிரி. ஸோ அதுதான் இவங்களுக்கு ரொம்ப ஒரு குறையாக இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க, என் பார்க்ஸில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஓனருக்கு வந்து கொஞ்சம் பொறுப்பு இருக்குது, அவங்க ரெஸ்பான்சிபிள் ஓனராக இருக்கணும், இந்த மாதிரி விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. That's a different story. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து கேட்ஸ் வந்து not allowed in housing board flats, government flats.
ஃபார் the past 30 இயர்ஸாக கிடையாது. அது 2024இல் தான் வந்து அவங்க அலோவ் பண்ணாங்க. செப்டம்பர் 1லேருந்து 2024இல் கேட்டு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு லைசன்ஸ் வாங்கணும். அதுக்கு கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது அவங்க லைசன்ஸ் வாங்கணும், அப்புறம் வந்து அந்த மைக்ரோ சிப்பிங்னு பேர், அதை பண்ணணும் அவங்க கம்பல்சரியாக. அதுக்கப்புறம் வந்து ஒரு கோர்ஸ் அவங்க அட்டன் பண்ணணும். அதாவது கேட் ஓனராக இருக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு ஆன்லைன் கோர்ஸோ ஏதோ ஒன்று அட்டன் பண்ணணும். இது மூணும் அவங்க கம்பல்சரியாக பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து 2026 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க மைக்ரோ சிப்பிங் எல்லாம் பண்ணுறதுக்கு. ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் அவங்க வந்து கேட் வச்சுக்கலாம். 2 கேட்ஸ் வரைக்கும் அலௌடு. அதாவது இந்த அபேண்டன்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது கேட்டை நம்ம வந்து லைசன்ஸ் கொடுத்து லைசன்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம வந்து வீட்டில் வளர்க்குறோம். ஆனால் திடீர்னு அதை அபேண்டன் பண்ணிடுறோம், ஏதோ ஒரு ரீசனுக்காக அபேண்டன் பண்ணிடுறோம்னா அது பெரிய குற்றம் சிங்கப்பூரில். அது $10,000 வரைக்கும் ஃபைன் பண்ணலாம், ஓராண்டு வரைக்கும் ஜெயில் தண்டனை கொடுக்கலாம். ஏன்னா கேட்டுங்கிறது வந்து அது ஒரு வேக்ரண்ட் அனிமலுங்க. அதாவது அது கால் போன போக்கில் போகும், அது கண்ட்ரோல் கிடையாது. அதுக்கு எங்கே வேணால் போகும், எப்படி வேணால் போகும், எங்கே வேணால் வரும், எல்லாம் பண்ணும். டாகுனா அப்படி கிடையாது. அது வந்து நம்ம காலை சுற்றிட்டே இருக்கும், வீட்டிலே இருக்கும் அது. ஆனால் கேட் அப்படி கிடையாது, வேக்ரண்ட் அனிமல் இது. அதனால தான் கேட் ஓனர்ஷிப்புக்கு நிறையா கண்டிஷன் போட்டிருக்காங்க. அது பாட்டில் எங்கேயாவது போய் காணாமல் போயிடுச்சுனாலும் பிரச்சனை. அதனால தான் மைக்ரோ சிப்பெல்லாம் வைக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ என்ன இருந்தாலும் இந்த அரசு தரப்பில் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ப்ராப்ளி ஏன் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாங்கன்னு தெரியல. சரி, இதே ஒரு சிறுவன் இல்லை சிறுமி மாட்டிருக்காங்க வச்சுங்களேன், அப்போ வந்து வேறு மாதிரி இருக்கும் அவங்களோட அப்ரோச். உடனடியாக வருவாங்க, சிங்கப்பூர் சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் எல்லாம் வரும், இதெல்லாம் வரும், ரெஸ்கியூ டீம்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் பண்ணும். பட் இது அனிமல் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் விட்டாங்களோ என்னமோ தெரில. என்ன இருந்தாலும் உயிர் உயிர் தாங்க. மனிதனோட உயிரோ அனிமலோட உயிரோ எதுவாக இருந்தாலும் காப்பாற்றப்பட வேண்டும். அதுதான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். எது எப்படியோ விஷயம் நல்லபடியாக முடிஞ்சுது. அந்த கேட்டை வந்து காப்பாற்றிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல். அந்த வரைக்கும் வந்து நமக்கு சந்தோஷம்தான். அதான் இந்த மாதிரி நிறைய கேசஸ் வருதுங்க. அதாவது நீங்கள் அனிமல் வளர்க்குறது, பெட்டாக வளர்க்குறதுங்கிறது வந்து ஏதோ ஒரு இதில் வந்து மூடில் எடுக்கிறது இல்லை இந்த டெசிஷன். ஏன்னா it's a long standing decision. ஏன்னா அதை வச்சு காப்பாற்றணும், அந்த பொறுப்பு இருக்குது. ஏன்னா அதனால தான் லைசன்ஸ் எல்லாம் கொடுக்குறோம், எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறான், ஓனர் பேர் அது இது எல்லாம் பண்ணிக்கிறான். ஸோ அதுக்கு வந்து என்ன உணவு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், அப்புறம் மருத்துவ வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கணும், செக்கப் எல்லாம் பண்ணணும். அந்த மாதிரி நிறையா வேலைகள் இருக்குது. அதனால் பெட்டு வளர்க்குறோம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குதுன்னு போய் தூக்கின்னு வந்துட்டு அப்புறம் அதை ஒரு 6 மாதம் ஆன உடனே அது ஒரு மாதிரி ஆகிடும், அது டிஃப்ரெண்ட்டாக ஆகிடும். அதனால் நம்ம அதை விட்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதுதான் வந்து அரசாங்கத்துலேயும் வந்து வலியுறுத்தி சொல்கிறாங்க. ஸோ பெட் ஓனர்ஸ் வந்து இனிமேல் கொஞ்சம் ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும்னு தான் நம்மளும் விரும்புகிறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.